ஓம் அகத்தீசாய நம. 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 ஒரு திருவடி பூசித்து ஆசி பெற வேண்டும், அதுக்கு அருள் செய்யப்பான்னு. அடே அடே, யார் திரும்ப நான் என்ன யார் என் யார் திரும்பினா பல கோடி யுகங்கள் தவம் செஞ்சிருக்காங்க. அப்பா அப்பா அப்பா, பல கோடி யுகங்களா? ஆமாப்பா, பல கோடி யுகங்கள் தவம் செஞ்சிருக்கேன். சின்ன விஷயம்டா, மனிதன் பிறந்தால் சத்து சித்தனாக வேண்டும். அவன் யாராக இருந்தாலும் சரி, சக்கரதான் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, சாவதான் வேண்டும். ஆனால் நான் தடுத்தேன். முருகா, எப்படியா இந்த வருஷம் மனிதன் பிறந்தா செத்துடா அவனை. எல்லா மனுஷன் சாவதான், யாராக இருந்தாலும் சரி சாவதான் வேணும். அவன் குடும்பத்தாலும் சரி சாவதான் சாவதான் வேணும். ஆனால் நான் சாக மாட்டேன், நான் சாக மாட்டேன். ஆ, அவ்வளோ வல்லமை. ஆமாப்பா, இதுக்கு எதை அடி செஞ்சேன்னா தயவு தாண்டா, தயவு தான் என்னை யோத. நான் ஜீவனுக்கு தெய்வத்தை உள்ளவன், எல்லா விட்டு அன்பு காட்டேன்டா. அந்த அன்பே எனக்கு அறிவாக மாற்றுறான். அந்த தயவு தான். நான் சைவ உணவு மேற்கொண்டேன், என் ஊருக்கு தீங்கு செய்ய மாட்டேன். தீங்கு செய்யாத மனிதன் நான். எல்லா உயிரும் அனுசரிச்சுருவேன், மதிப்பேன், பிற உயிரை மதிப்பேன். நான் அன்பு தான் எனக்கு அறிவாக மாறிச்சுனா. அப்போ உன் ஆசி பெறுனா, என் ஆசி பெறுனா இதை சொல்கிறான். முருகா, நீ பெற்ற பேரும்பத்தி அடியேன் பெற வேண்டும். அந்த வாய்ப்பை கொடு முருகா, என்னை காப்பாத்தாயி, என்னை காப்பாத்தாயி, என்னை காப்பாற்றுப்பா, என்னை காப்பாற்ற சொல்லிக்கிட்டே வாடா. இப்போ உன் பார்வை போட்டுக்கிட்டே இருக்கும். அவன் பார்வைப்பட்டால் போதுடா, நெருங்கி என்னை நெருங்கிட்டே வா. ஆனால் என்னை நெருங்கும் போது என் ஜீவ தெய்வம் இருக்கணும் உனக்கு. ஜீவ தெய்வம் தான் என்னை காப்பா உன்னை காப்பாற்றணும். அப்போ பல கோடி யுகம் தபசு இருக்கியா? டை ஆமாம், இப்போ என்ன சின்ன விஷயமா? எனக்கு சின்ன விஷயமா ஒருத்தர் இப்போ ஒரு மனிதன் இப்போ க இப்போ வயசு எண்பது நாற்பது வர ப பதிமூணாம் தேதி வந்துச்சுன்னா எண்பது வயசில். அப்போது முதுமை வர முதுமை இல்லை, எங்களுக்கு வ- வயசு கிடையாது. அப்போ முருகப்பெருமான் அப்படின்னு போனான், எப்போதும் இளமையாக இருப்பான்.